நபியு औला पी मुमिनीना மின் அன்ஸஸீபின் நபி எப்படிப்பட்டவர் தெரியுமா ஒரு முக்மினுக்கு அவன் உயிரை விட அதிக நேசத்துக்குரியவர் தன் உயிரை விட நபியை அதிக நேசத்துக்குரியவராக அவன் ஏக வேண்டும் அவன் என்ன வேண்டும் என்றார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி செல்லல்லா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு சொல்லி காட்டுவார் அப்துல்லா பின் அபிரர் சொல்றார் நபிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி ஒரு முறை குரான் ஓதுகிறார்கள்

நான் கொன்றோ கொண்டு வந்த இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளல சமன் தவி அனி ஃபைனகுமி யார் என்னை ஏற்றுக்கொண்டார்களோ யார் என்னை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் அவர்கள் முஸ்லிம்கள் உமன் அசா யார் எனக்கு மாறு செய்கிறார்களோ யார் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லையோ என்னக்கா ரஃபூர் ரஹீம் நீ அன்புள்ளவனாக இரக்கமுள்ளவனாக இருக்கிறாய் நீ நினைச்சா மன்னிக்கலாம் நினைச்சா தண்டிக்கலாம் ஓ அலி இஸ்லாமுடைய வார்த்தையை அல்லாஹ் சொல்கிறார் என்னை ஏற்றுக்கொண்டவர்கள் ஓகே அவர்கள் நல்லவர்கள் அவர்கள் சொர்க்கவாதிகள் பிரச்சனை இல்லை யார் என்னை ஏற்றுக்கொள்ளலையோ அவர்கள் விஷயத்தில் கூறுகிறேன் நீ மன்னிக்க கூடியவனாக இருக்கிறார் நீ நினைச்சா மன்னிப்பேன் நினைச்சா தண்டிப்பேன் இன்னொரு ஆயத்தையும் செல்லல்லா லேசர் அவர்கள் ஓதுகிறார்கள் அதில் ஈஷா அலி சலாத் உஸ்ஸலாம் அவர்களுடைய வார்த்தையை அம்மாற்று சொல்கிறார் சுரத்துல் மாயிதாவுடைய நூற்றி பதினெட்டாவது ஆயத்தாக இம் அத்திமுகம் ஃபைன்னகும் இமாது அசீசுன் ஹக்கீம் யா அல்லாஹ் அவர்களை நீ அதாவு செய்தால் அவர்கள் ஏத்துக்கொள்ள என்பதற்காக அவர்களை நீ வேதனை செய்தால் அவர்களை நீ அதாபு செய்தால் ஃபைல்லகும் இமாதுக் அவர்கள் உன்னுடைய அடியார்கள் நான் என்ன கேள்வி கேட்க முடியும் ஓ அடியார்கள் உன்னுடைய அபுதுர்கள் நீ நினைச்சா அடிப்ப தண்டிப்ப நினைச்சா பாருப்ப உன்னுடைய விஷயம் ஃபைனோ இமாது உயின் தகசின் லகு ஆனாலும் அவர்களுடைய பாவத்தை மன்னித்து விட்டால் ஃபைன கல் அசீசுல் ஹக்கி நீ கண்ணியமானவன் நீ மன்னிக்கக்கூடும் என்று அந்த தீசா அலகு செல்லாத்துவசலாம் அவர்கள் தன்னுடைய உம்மத் சம்பந்தமாக பேசிய வார்த்தையை அல்லாஹ் சொல்ற அந்த ஆயத்தையும் கரியல் நாயின் செல்லதாக உள்ள இவர் சிலவர்கள் ஓதினார்கள் ஓதிய பிறகு

இப்ராஹிம் அவருடைய சமூகத்தை பற்றி கவலைப்பட்டிருக்கிறார் ஈசா அவருடைய சமூகத்தை பற்றி கவலைப்பட்டிருக்கிறார் ஆனால் அவர்கள் எல்லாம் நீ அதாபு செய்தால் அது உன் விருப்பம் என்றார்கள் நபிகள் நாயகம் செல்லந்தாகுவர்கள் அந்த வார்த்தையைச் சொல்லாமல் அல்லாவிடத்தில் இப்படி சொன்னார்கள் அல்லாஹ் உண்மை உண்மத்தி உண்மத்தி அல்லா என் உண்மத் என்ன என் உண்மத்தின் நிலை என்ன சம்பா செல்லல்லா அலிசன் சும்மா கேட்கல அழுதார்கள்

நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் உம்மத்தி உம்மத்தி என் உம்மத்தின் நிலை என்ன என் உம்மத்தின் நிலை என்ன அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஜிப்ரஹீலுக்கு இப்படி சொல்கிறார் இதஹப் இலா முஹம்மத் ஃபகுல் முஹம்மத் இடத்தில் சென்று நீங்கள் சொல்லுங்கள் இன்னா சனுருதீக்கி ஃபி உம்மத்தி வலா நசுஹுக் நிச்சயமாக நாம் உங்களுடைய உண்மத்தை கொண்டோ உங்களுடைய உம்மத்தை நாம் ஏற்றுக்கொண்டோம் அவர்களை நாம் மறந்துவிட மாட்டோம் என்று நவீடத்தில் போய் சொல்லுங்கள் நாயகன் அலிகரசன் அவர்களுக்கு பஷாரத் அனுப்பி வைக்கிறார் நன்மாராயம் சொல்லி அனுப்புகிறார் பிறகுதான் கண்மணி நாயகம் ரசூருல்லாகி செல்லாஹு அலிகரசனுடைய அழுகை நிற்கிறது யாருக்காக நமக்கா நமக்காக நமக்காக என்று சொல்வதை விட ஒவ்வொருவரும் இப்படி சிந்திங்க எனக்காக நமக்காக சொல்லும் போது கூட நமக்கு ஏதோ சரி யாருக்காக வேண்டியோ யாரோ செஞ்சிருக்காங்கன்னு தோணுது இல்ல எனக்காக எனக்காக என்னுடைய ஹபீப் கண்மணி நாயகோட சூழ்நிலை வாங்கி வரைகிற வருகிற நான் பிறப்பதற்கு முன்பே எனக்காக சல்லல்லா செலவர்கள் என்னை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறார்கள் என்னுடைய பாவத்திற்காக செல்லல்லாகு அரையின் செலவர்கள் எனக்காக இஸ் தேடி இருக்கிறார்கள் எனக்காக நபிகள் நபிகள்நாஹ சல்லாஹா வலிவசனவர்கள் அல்லாவிடத்தில் கெஞ்சி இருக்கிறார்கள் கூத்தாடி இருக்கிறார்கள் என் பாவம் மன்னிக்கப்படுவதற்காக நபிகள் நாயகன் சல்லல்லாஹ் வலி வசனவர்கள் அழுது இருக்கிறார்கள்